பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆறாவது கேள்வியாக அஷேக் அபு அம்மார் யாசிர் அல் அதனி ஹஃபிதஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், மா அஃضலு மா யுضஹா பிஹி, அதாவது உதஹியாவுக்காக வேண்டி அறுக்கப்படும் கால்நடைகளில் மிக சிறந்த Qurbani எது என்பது இந்த கேள்வியாகும். எங்களுக்கு தெரியும், குர்பானிக்காக வேண்டி ஒட்டகம், மாடு, ஆடு போன்றவைகள் அறுக்கப்படுகின்றன. இந்த கால்நடைகளில் உபஹையாவுக்காக அறுக்கப்படுகின்ற இந்த கால்நடைகளிலேயே மிகவும் சிறந்த Qurbani எது என்பது இந்த கேள்வி. அல் ஜவாப், இந்த கேள்விக்கான பதில், அஃضலு தضஹியா பில் பதன சும்மல் பகர சும்ம ஷாஹ். இதற்கான பதில், ஒருவர் பூரணமாக ஒரு ஒட்டகத்தை Udhiya கொடுப்பது முதலாவது சிறப்பாகும். எனவே ஒருவர் ஒரு ஒட்டகத்தை அவர் முழுமையாக Udhiya கொடுத்தால் இந்த ஒட்டகத்தை கொடுப்பது முதலாவது சிறந்தது. எனவே Udhiya பிராணிகளில் ஒட்டகம் மிக சிறந்த பிராணி. சும்மல் பகரா, பிறகு ஒருவர் பூரணமாக ஒரு மாட்டை உதுஹியாவாக கொடுப்பது சிறந்ததாகும். சும்மஷாது, பிறகு ஒரு ஆட்டை Qurbani கொடுப்பது சிறந்ததாகும். எனவே இப்படி இந்த சிறப்பை இந்த கால்நடைகள் பெற்றுக் கொள்கின்றது. முதலாவது ஒட்டகம், இரண்டாவது மாடு, மூன்றாவது ஷாத் ஆடு, இப்படி பெற்றுக் கொள்கின்றது. இதற்கான ஆதாரம் என்ன? வத்தலீலு அலா ذلك ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. இதற்கான ஆதாரம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய செய்தி. قال كنا مع رسول الله صلى الله عليه وسلم في سفر. நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு பிரயாணத்திலே இருந்தோம். ஃபஹதர النحر, வஃபீ ரிவாயத்தின் ஃபஹதரல் அத்ஹா இப்படியும் வந்திருக்கின்றது. அதாவது அந்த நாட்களில் பெருநாள் தினம் வந்தது. நாங்கள் பிரயாணத்திலே இருந்த நாட்களில் ஒரு சில நாட்களாக பெருநாளுடைய நாட்கள் வந்தது. ஃபஷ்தரக்னா ஃபில் பஈரி அன் அஷரத்தின், நாங்கள் அப்பொழுது அந்த அல் அத்ஹா பெருநாளுடைய நாளிலே, ஈதுல் அத்ஹா Hajj பெருநாளுடைய அந்த நாளிலே ஒட்டகத்தில் 10 பேர் வீதம் கூட்டு சேர்ந்தோம். வல் பகரதி அன் சபஅத்தின், அதே போன்று மாட்டில் 7 பேர் வீதம் கூட்டு சேர்ந்தோம். இப்படி கூட்டு சேர்ந்து நாங்கள் கூட்டு Qurbani கொடுத்தோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த செய்தி திர்மிதி, நசாயி போன்ற கிரந்தங்களிலே பதிவாகி இருக்கின்றது. அஷ்ஷேக் அல் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள், அதே போன்று அஷ்ஷேக் முக்பில் அல் வாதிஇ ரஹிமஹுமுல்லா அவர்களும் இந்த ஹதீஸை சஹீஹான ஒரு ஹதீஸ் என்று கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே இருந்து எப்படி நாங்கள் ஆதாரத்தை பெறுகின்றோம் என்று சொன்னால், ஷேக் அவர்கள் கூறுகின்றார்கள், அன்னல் வாஹிதத மினல் பஈரி தஅதிலு அஷர ஷியா. ஒரு ஒட்டகம் 10 ஆடுகளுக்கு சமமாக கருதப்படுகின்றது. ஒரு ஒட்டகத்தை ஒருவர் ஒரு ஒட்டகத்தை கொடுப்பது, பரிபூரணமாக ஒருவர் ஒரு ஒட்டகத்தை கூட்டு சேராமல் கொடுப்பது 10 ஆடுகளை Qurbani கொடுத்தத சமனாக அவர் பெறுகின்றார். அதே போன்று வல் வாஹிதது மினல் பகரி தஅதிலு சப்அ ஷியா. ஒரு மாட்டை ஒருவர் Qurbani கொடுப்பது 7 ஆடுகளை Qurbani கொடுத்ததற்கு சமன். எனவே இந்த முறையிலே ஒட்டகம் என்பது அது மாட்டையும் ஆட்டையும் விட சிறப்புக்குரியது. அதே போன்று மாடு ஆட்டை விடவும் சிறப்புக்குரியது என்ற ஒரு முறையை கூறுகின்றார்கள். இது அஷேக் அபு அம்மார் யாசிர் அல் ஆதனி ஹஃபிதஹுல்லா அவர்களுடைய பதில். இந்த மஸ்அலாவிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த ஹதீஸையும் அதே போன்று அந்த ஹதீஸிலிருந்து எப்படி ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவைகள் இவைகளில் எது சிறந்தது என்பதை இவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த மஸ்அலாவை பொறுத்த வரைக்கும் உலமாக்களுக்கு மத்தியில மஸ்அலா ஹிலாஃபியா, ஒரு கருத்து வேறுபாடு உள்ள மஸ்அலா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மஸ்அலாவுடைய பரிபூரணமான விளக்கம் 9வது கேள்வியிலே நாங்கள் குறிப்பிடுவோம். ஆனால் இங்கே ஒரு விடயம் தொடர்புபடுகின்றது என்ற காரணத்தினால் அவ்விடயத்தை மாத்திரம் நாங்கள் இங்கே தெளிவுபடுத்துகின்றோம். அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸிலே ஃபஷ்தரக்னா ஃபில் பஈரி அன் அஷர, நாங்கள் ஒட்டகத்தில் 10 பேர் வீதம் கூட்டு சேர்ந்தோம் என்று கூறுகின்றார்கள். எனவே ஷேக் அவர்கள் என்ன கூறினார்கள்? அதே போன்று இந்த கருத்தை கூறக்கூடிய உலமாக்கள் என்ன கூறுகின்றார்கள்? ஒரு ஆடு, அதாவது ஒரு ஒட்டகம் 10 ஆடுகளுக்கு சமன். எனவே அந்த விதத்தில் ஒரு ஒட்டகம் மாட்டை விடவும் ஆட்டை விடவும் சிறந்தது என்று கூறினார்கள். உண்மையிலேயே ஒரு ஒட்டகம் 10 ஆடுகளுக்கு சமனானதா என்பதை நாங்கள் பார்த்தால் இந்த மஸ்அலாவிலே உலமாக்களுக்கு மத்தியில் இரண்டு கருத்துக்கள் காணப்படுகின்றன. இந்த மஸ்அலாவில் சரியான கருத்து என்ன என்பதை நாங்கள் பார்த்தால், ஒரு ஒட்டகம் 7 ஆடுகளுக்கு சமன் என்பதுதான் சரியான கருத்தாகும். அது சம்பந்தமான விளக்கம் இன்ஷா Allah 9வது கேள்வியிலே வரும். அப்படியாக இருந்தால் எப்படி ஒரு ஒட்டகம் ஆட்டை விடவும் மாட்டை விடவும் சிறந்தது என்று எங்களுக்கு கூறலாம் என்றால் இன்னும் சில ஹதீசுகளை எங்களுக்கு இதுக்கு சான்றாக கூறலாம். அதை அஷேக் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் கூறும்போது வல் இப்னு அன்ஃபசு மினல் பகர், ஒட்டகம் மாட்டை விட பெருமதி வாய்ந்தது. வல் பகரு அன்ஃபசு மினல் கனம், மாடு ஆட்டை விடவும் பெருமதி வாய்ந்தது. எனவே எங்களுக்கு தெரியும் ஒட்டகம் என்பது அது விலை மதிப்புள்ள பெருமதியான ஒன்று. அதே போன்று ஆட்டை விட மாடு பெருமதி மிக்க விலை மதிப்பான ஒன்று என்ற அடிப்படையிலே அது சிறப்பு பெறுகின்றது. எனவே ஒட்டகம் என்பது முதல் அந்தஸ்தையும், பிறகு மாடு இரண்டாவது அந்தஸ்தையும், ஆடு மூன்றாவது அந்தஸ்தையும் பெறுகின்றது. இதற்கு ஒரு சான்றாக எங்களுக்கு அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ஹதீஸை சான்றாக சொல்லலாம். இந்த செய்தி புகாரி மற்றும் முஸ்லிமிலே இடம்பெறுகின்றது. அன்னஹு சஅல ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அய்யுர் ரிகாபி
1 17அஃதல். ஒரு நீண்ட ஹதீஸிலே ஒரு பாகத்திலே வருகின்றது. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், ஐயுர் ரிகாபி அஃதல், எந்த அடிமையை விடுதலை செய்வது சிறந்தது என்று கேட்கின்றார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், அன்ஃபசுஹா இந்த அஹ்லிஹா வ அக்ஸருஹா சமனன். கூறுகின்றார்கள், அந்த அடிமைகளில் அதிக விலை கொண்ட அடிமையும் தன் எஜமானிடத்தில் பெருமதி மிக்க அடிமையும் தான் என்று கூறுகின்றார்கள். எனவே அடிமைகள் விடயத்தில் ஒருவர் அவைகளை விடுதலை செய்யும் போது, அந்த அடிமைகளை ஒருவர் விடுதலை செய்யும் போது அந்த எஜமானிடத்தில் எந்த அடிமை மிகவும் பெருமதி மிக்கதாகவும் அதே போன்று எந்த அடிமை மிகவும் விலை கொண்டதாகவும் காணப்படுகின்றதோ அந்த அடிமைக்கு கூலியில் சிறப்பு பெறுகின்றது. அது சிறந்த ஒரு அடிமையாக காணப்படுகின்றது. அப்படியான ஒரு அடிமையை ஒருவர் விடுதலை செய்வது அது அவருக்கு அதிகமான நன்மையை பெற்றுத் தருகின்றது. எனவே இந்த ஹதீஸை சான்றாக வைத்து கூறுகின்றார்கள், எது இந்த பிராணிகளில் மிகவுமே பெருமதி மிக்கதாகவும் விலை கொண்டதாகவும் இருக்கின்றதோ அந்த பிராணி மிகவுமே சிறப்புடையது என்று ஒரு கருத்தை சொல்லுகின்றார்கள். அதே போன்று எங்களுக்கு இன்னும் ஒரு ஹதீஸையும் இதனோடு சேர்த்து சொல்லலாம். புகாரி மற்றும் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தி, ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் ராஹ ஃபிஸ் ஸாஅத்தில் ஊலா ஃபகஅன்னமா கர்ரப பதனதன் வமன் ராஹ ஃபிஸ் ஸாஅத்தி ஸானியா ஃபகஅன்னமா கர்ரப பகரதன் இலா ஆகிரில் ஹதீஸ். ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் ஜும்மா நாளில் கடமையான குளிப்பு போல் குளித்துவிட்டு பின்னர் பள்ளிவாசலுக்கு வருகின்றாரோ அவர் ஒரு ஒட்டகத்தை Qurbani கொடுத்தவர் போலாவார். மேலும் இரண்டாவது நேரத்தில் யார் பள்ளிக்கு சமூகம் அளிக்கின்றாரோ அவர் ஒரு மாட்டை Qurbani கொடுத்ததை போலாவார். இப்படி நபி அவர்கள் கூறிக்கொண்டு போகின்றார்கள். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவுடைய நாளில் முதலாவது நேரத்தில் யார் பள்ளிவாசலுக்கு சமூகம் அளிக்கின்றாரோ அவர் ஒரு ஒட்டகத்தை Qurbani கொடுத்ததற்கு சமன் என்று கூறுகின்றார்கள். அதாவது ஒட்டகத்தை Qurbani கொடுப்பதுதான் சிறப்பு.
அதற்கு பிறகுதான் மாட்டை Qurbani கொடுப்பது சிறப்பு என்பதை இந்த ஹதீஸிலிருந்து எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். என்ற அடிப்படையிலே நாங்கள் உதுஹியாவுக்காக அறுக்கப்படக்கூடிய பிராணிகளில் எது சிறந்த பிராணி என்று பார்த்தால் ஒட்டகம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த நேரத்தில் எங்களிடத்தில் ஒரு கேள்வி எழும்பலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள், நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம், நாங்கள் இந்த ஹதீஸை நேற்றைய தினமும் பார்த்தோம், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ். அதிலே நபி அவர்கள் இரண்டு கொம்புள்ள ஆடு, இரண்டு ஆடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அறுக்கின்றார்கள். எனவே ஒட்டகம் மிகவும் சிறப்புக்குரியதாக இருந்தால் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டை Qurbani கொடுக்க வேண்டும்? சிறப்பானதைத்தானே தேர்ந்து எடுத்து அதனைத்தானே Qurbani கொடுத்திருக்க வேண்டும் என்று ஒரு சந்தேகம் எழும்பலாம். இதற்கான பதிலை உலமாக்கள் சொல்லும் போது, அதிலும் குறிப்பாக ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்திற்கு எப்பொழுதும் ஒரு இலகுவைத்தான் நாடுவார்கள். எனவே அந்த அடிப்படையிலேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Qurbani கொடுக்கும் போது ஆட்டை அவர்கள் Qurbani கொடுத்திருக்கின்றார்கள். எனவே பின்னால் வரக்கூடியவர்கள் ஆடை கொடுப்பதுதான் சிறந்தது, அல்லது ஆடை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை கொடுத்திருப்பது அவ்வாறு கொடுப்பதைத்தான் நாங்கள் அதிலேதான் முயற்சி செய்ய வேண்டும் என்று நினைக்க கூடாது. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டை Qurbani கொடுத்திருப்பது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்து விடயத்திலே அவர்கள் யாரெல்லாம் ஒட்டகத்தை கொடுப்பதற்கும் மாட்டை Qurbani கொடுப்பதற்கும் சக்தி இல்லாதவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் ஆட்டை கொடுப்பதும் ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு காரியம் என்பதை காட்டுவதற்காக வேண்டித்தான் இப்படி அறுத்திருக்கின்றார்கள் என்று அந்த உலமாக்கள் பதில் சொல்கின்றார்கள். இது ஆறாவது கேள்விக்கான கேள்வியும் அதற்கான பதிலும்.